ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிட இயக்க சிந்தனையாளர் ஆய்வாளர் வல்லம் பசீர் அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வெளிநாடு செல்ல போகிறாங்க. அதுக்கு முன்னாடி அமைச்சரவை மாற்றம் வரும். துணை முதலமைச்சர் ஒருவரா இருவரா, இது போன்ற விஷயங்கள் கடந்த நாட்களாக வந்து கொண்டிருந்தது. இந்த நிலையில் தேமுதிக தலைவர் பிரேமலதா அவர்கள் முதலமைச்சர் குறித்து விமர்சனம் வைத்திருக்கிறார். முதலமைச்சருக்கு உடல்நிலை சரியில்லை, முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு கைகாலெல்லாம் நடுங்குகிறது, அதை மறைப்பதற்காகவே அவர் சட்டை பேண்ட் அணிந்துள்ளார், இல்லாட்டி வேட்டி தான் கட்டணும், ஒரு முதலமைச்சர் வேட்டி தானே கட்டணும், ஒரு அரசியல்வாதி, இவர் ஏன் பேண்ட் போடுறாரு, ஏன்னா கையை அதுக்குள்ளே வச்சு மறைச்சிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார். யாருக்காவது துணை முதலமைச்சர் மூத்த அமைச்சர்களுக்கு கொடுத்துட்டு போக வேண்டியது என்னங்கிற மாதிரியான டோனில் பிரேமலதா பேசியிருக்கிறார். இதை எப்படி எடுத்துக்கிறது? அதாவது இது முதலமைச்சர் மீது அவருக்கு இருக்கக்கூடிய அக்கறையா, அல்லது முதலமைச்சர் காஸ்டியூம் உடை குறித்து அவர் பேசியிருப்பது அது ஒரு புதுவிதமான அரசியல் மரபாக இருக்குது, அது ஒரு கான்செப்ட் ஒன்று வச்சுருக்கிறாங்க. அப்புறம் துணை முதலமைச்சராக யாராவது மூத்த அமைச்சரை கொடுங்கன்னு ஒரு 3 விஷயத்தை வச்சுருக்காரு. பிரேமலதாவுடைய அந்த 3 விஷயத்துலையும் என்ன மாதிரியான அரசியல் இருக்கிறதா நீங்கள் உணர்றீங்க?
முழுக்க முழுக்க வன்மம் மட்டுமே இந்த பேச்சில் நிறைந்திருப்பதாகத்தான் நான் பார்க்கிறேன். அரசியலுக்கு இந்த பேச்சில் இடமே இல்லை. இப்படி யாரும் தமிழ்நாட்டில் பேசியதே கிடையாது. உடை குறித்து பேசுவது என்பது ஒரு கலாச்சார யுத்தத்தை தொடுப்பதை போல இருக்கும் என்று நினைத்து கொண்டு அவர் பேசியிருக்கிறார். ஆனால் அது நேர்மறையான செய்தி அல்ல. அவர் மறைமுகமாக சொல்ல விரும்பிய செய்தி என்னவென்று கேட்டால், முதலமைச்சர் உடல் நலம் சரியில்லாமல் இருக்கிறார், அவரை வைத்துக் கொண்டு ஒரு பொம்மை அரசு என்று ஒரு விமர்சனத்தை எடப்பாடி பழனிசாமி நேரடியாக சொல்லாமல் சொன்னார். அதற்கு வலு சேர்க்கிற விதத்தில் இவர் பேசியிருக்கிறார் என்றுதான் நான் பார்க்கிறேன். அதை வேறு தலைவர்கள் பேசியிருந்தால் கூட கடந்து போய்விடலாம், ஒரு விமர்சனத்தை அருவருப்பாக வைக்கிறார்கள் என்று சொல்லி கடக்கலாம். ஆனால் பிரேமலதா 10 ஆண்டு காலம் விஜயகாந்தை என்ன நிலையில் வைத்துக் கொண்டு அரசியலை தேமுதிகவை நகர்த்தினார் என்பது எல்லோருக்கும் தெரியும். இவருக்கு பொதுச் செயலாளராக முடிசூடப்பட்ட போது ஒரு காட்சிப்படுத்தப்பட வேண்டிய பொம்மையை போல விஜயகாந்தை அழைத்து வந்தார்கள். அழைத்து வந்தார்கள் என்று கூட சொல்ல மாட்டேன், தூக்கி கொண்டு வந்தார்கள் விஜயகாந்தை. விஜயகாந்த் வந்து இருக்கையில உட்கார்ந்ததுக்கு பிறகு இந்த கண்ணுக்கு போடுற கூலிங் கிளாஸ் இருக்கு இல்லையா, இதனுடைய எடை வந்து அதிகபட்சம் 30 கிராம் இருக்கும். அதை தாண்டி இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. அந்த 30 கிராம் எடையுள்ள கண்ணாடியை கூட அவர் கலட்டி மாட்டிக்கொள்வதற்கு தகுதியற்றவராக இருந்தார். நான் தகுதின்னு சொல்றது அவருடைய உடல் நலம் குறித்துத்தான் சொல்கிறேனே தவிர,
உடல் இயலாமையை சொல்றீங்க. உடல் இயலாமையை சொல்றீங்க.
vijaykanth என்கிற அந்த ஆதர்ச நாயகன் தமிழ்நாட்டில் எப்படி பார்க்கப்பட்டார்? விஜயகாந்தினுடைய பேச்சு சட்டமன்றத்தில் ஜெயலலிதா அவரை எதிர்த்து பேசுகிற போது vijaykanth எழுந்து பேசிய அந்த துணி, இவையெல்லாம் விஜயகாந்தை ஒரு ஹீரோவா தான் தமிழ்நாடு பார்த்தது. அவருடைய பேச்சுக்கள் எல்லாம் அப்படித்தான் இருந்தது. என் மக்களுக்கு ஏதாவது செய்யுங்களையா, அதைத்தானே நான் கேட்கிறேன், இல்லைன்னா நான் ஏன் அரசியலுக்கு வரப்போறேன்னு லட்சக்கணக்கான மக்கள் திரண்டிருக்கிற மாநாடுகளில் vijaykanth பேசியதை பார்த்த தமிழ்நாடு விஜயகாந்தினுடைய அந்த நிலையை பார்த்து கண்ணீர் சிந்தாதவர்களே கிடையாது. விஜயகாந்த் இறந்து போனதுக்கு பிறகு பேசிய எல்லா மக்களும் சொன்னது என்னன்னா, இந்த 10 ஆண்டு காலம் விஜயகாந்தினுடைய வாழ்க்கையில் அவர் ஒரு நரக வேதனையோடு தான் இருந்தார் என்பதை யாராவது மறுத்து பேசினாங்களா? இல்ல. ஆனா அந்த நிலையில் கூட அரசியல் லாபத்துக்காக அவரை முழுமையாக பயன்படுத்தி கொண்டது யார் என்று கேட்டால் பிரேமலதாவும் அவருடைய குடும்பமும் தான். தூக்கிட்டு வந்து உட்கார வச்சிருந்தாங்க. யாராவது விமர்சனத்தை வச்சாங்களா? தமிழ்நாட்டுல வந்து விஜயகாந்த வந்து செயலிழந்து போயிருக்கிற விஜயகாந்தை தூக்கி கொண்டு வந்து அரசியல் செய்கிறார் பிரேமலதா. விஜயகாந்த் பேசுகிற நிலையில் இல்லை, செயல்படுகிற நிலை. சார், தன்னைத்தானே மறந்திருக்கிற ஒரு நிலையில இருந்தார் சார் விஜயகாந்த். ஒரு வார்த்தை கூட விஜயகாந்தால் பேச,
அவர் கண்ணுல இருந்து கண்ணீர் வந்துகிட்டே இருக்குமே, கண்ணுல இருந்து கண்ணீர் அது பாட்டுக்கு வந்துகிட்டே இருந்தது.
கண்ணுல இருந்து கண்ணீர் வரும். போய் பக்கத்துல யாராவது போய் பேசுனாங்கன்னா பேசுறவங்க யாருன்னு அவருக்கு தெரியல, பதில் என்ன பேசுறதுன்னு தெரியல, யாரு வந்திருக்கிறாங்கன்ற செய்தி அவருக்கு தெரியல, எங்க இருக்கோன்றது தெரியல. மொத்தத்துல அவர் ஒரு முழுக்க முழுக்க சொல்ல வேண்டும் என்று சொன்னால் செயலிழந்த நிலையில் தான் இருந்தார். 100 விழுக்காடு செயல்பாடே இல்லாத நிலையில் இருந்தார் விஜயகாந்த். அவர் அழைச்சிட்டு போய் நீங்க 2019 கூட்டணி பேச்சுவார்த்தைக்காக உட்கார வச்சிருந்தீங்களே, அவரால் கையொப்பமிட முடிஞ்சுதா? கூட்டணி பேச்சுவார்த்தையில் கையொப்பமிட்டது யார்? இப்படிப்பட்ட நிலையிலெல்லாம் விஜயகாந்தை நீங்கள் வைத்துக் கொண்டு அரசியல் செய்துவிட்டு உடல் நலம் குறித்து நீங்கள் பேசுகிறீர்கள். இன்னைக்கு தமிழ்நாட்டுல அரசியலை மட்டுமல்ல, இந்திய துணை கண்டத்தினுடைய அரசியலையும் நகர்த்துகிற இடத்துக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் நிதி ஆயோக் கூட்டத்துல பங்கேற்க மாட்டோம்னு முதல் முதல்ல அவர் தான் சார் சொன்னாரு. அவர் சொன்னதுக்கு பிறகுதான் இந்தியா முழுமைக்கும் இருக்கக்கூடிய எதிர்கட்சி முதலமைச்சர்கள் அறிவிக்கிற இடத்துக்கு வந்தாங்க. முதல் அடி அவர் தான் கொடுத்தார். இந்தியாவிலேயே எந்த முதலமைச்சரும் எங்களுக்கு இந்தந்த ஒதுக்கீட்டுல எல்லாம் நிதி கொடுக்க வேண்டியிருக்கு, எங்களுக்கு இந்தந்த தொகுப்புகள் எல்லாம் வராம இருக்குன்னு சொல்லி ஒரு பட்டியல் போட்டு பட்ஜெட்டை நீங்க இப்படி தாக்கல் பண்ணீங்கன்னா எங்களுக்கு நல்லது கிடைக்கும், எங்களுக்கு 4 நிதி வந்து சேரும், எங்க மாநிலத்துக்கு நலன் பயக்கும்னு சொல்லி பட்ஜெட்டுக்கு ஒரு மாதிரியை தமிழ்நாட்டிலிருந்து அனுப்பிச்சவர் அவரு. அவரா இன்ஆக்டிவா இருக்கிறாரு? இன்னொன்று, நீங்க என்ன சொல்றீங்க, துணை முதலமைச்சரா யாரையாவது நியமிக்க வேண்டியதுதானே,
மூத்த அமைச்சருங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாங்க.
ஆமா அப்படின்னு நீங்க வந்து சொல்றீங்க. ஏன் உங்க கட்சியில விஜயகாந்த் மரணிக்கிறவரே அவர் தானே தலைவரா இருந்தாரு? நீங்க அவரை விட்டுட்டு துணைத் தலைவர்கள் ஏதாவது போட்டு கட்சியை ரன் பண்ணிட்டு எடுத்துட்டு போனீங்களா? இல்லையே இல்ல. மரணிக்கிற தருவாய் வரை அவர் தானே சார் தலைவர். நீங்க ஒரு முன்மாதிரியை ஏற்படுத்தி தமிழ்நாட்டில் ஒரு செயல்பாட்டை கொண்டு வந்து காட்டிட்டு அதன் பிறகு இன்னொரு கட்சிக்கு நீங்க அட்வைஸ் பண்றதுக்கு போகணும். நீங்க என்ன செஞ்சீங்க? கடைசி நொடி வரை விஜயகாந்தை பயன்படுத்தி கொண்டது யார்? நீங்க பயன்படுத்திக்கிட்டீங்க. அவரை தலைவராகவே வச்சு அவரை தலைவராகவே காட்டி தேமுதிகன்னு ஒரு கட்சி இருக்கிறதாக நீங்க அடையாளப்படுத்திக்கிட்டீங்க. இப்ப அந்த கட்சிக்கு நீங்க முடிசூடி கொண்டீர்கள். நீங்க என்ன அரசியலை இங்க செய்றீங்களோ அதே அரசியல் தான் உலகம் முழுமைக்கும் செய்யப்படுகிறது என்பது எல்லோருக்குமே தெரியும். மரணிக்கிற தருவாய் வரை கலைஞர் தான் சார் தலைவர் திமுகவுக்கு.
ஆமா ஆமா
மரணிக்கிற தருவாய் வரை பொதுச் செயலாளராக எம்ஜிஆர் தான் இருந்தார். மரணிக்கிற தருவாய் வரை ஜெயலலிதா தான் பொதுச் செயலாளராக இருந்தார். எத்தனை மாத காலம் அப்போலோ மருத்துவமனையில இருந்தாங்க? ஆக்டிங் பொதுச் ஜெனரல் செக்ரட்டரி எதுவும் போட்டாங்களா? செயல் பொதுச் செயலாளர்னு யாரையாவது போட்டாங்களா? துணை பொதுச் செயலாளராவது போட்டிருந்தாங்களா அந்த கட்சியில? மத்த கட்சியில கூட துணை பொதுச் செயலாளர்கள் இருக்காங்க. அந்த கட்சியில துணை பொதுச் செயலாளராவது இருந்தாங்களா? இல்லையே. இது எல்லா இடங்களிலும் நடப்பதுதான். எனவே நான் சொன்னதெல்லாம் செயல்பாட்டில் இல்லாத தலைவர்களாக இருந்தவர்கள். முதலமைச்சர் அந்த இடத்துக்கா வந்திருக்கார். அனுதினமும் மக்கள் நலத்திட்டங்களை துவக்கி வைக்கிற பணிகளை செய்து கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டினுடைய எல்லா பிரச்சனைகளும் அவருடைய நேரடி கட்டுப்பாட்டில் சரி செய்யப்படுகிறது. இந்திய துணை கண்டத்துக்கு திசை காட்டுகிற இடத்துக்கு வந்திருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு முதலமைச்சர், இதை விட என்ன சார் ஒரு முதலமைச்சர் ஆக்டிவா இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க? வேறு என்ன ஒரு ஆக்டிவேஷன் மூட் அந்த முதலமைச்சர் கிட்ட நீங்க எதிர்பார்க்கறீங்க? எடப்பாடி பழனிசாமி மாதிரியா சொல்லிட்டாரு, தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டை நான் டிவியில பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன், எனக்கு தெரியாம ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல பர்மிஷன் கொடுத்தாங்க துப்பாக்கி சூட்டுக்குன்னு நான் சொன்னாரு. இல்லையே, எல்லாவற்றுக்கும் தானே பொறுப்பேற்கிற ஒரு முதலமைச்சராக அவர் இருக்கிறார். ஆமாங்க, தவறுதான் நடந்துருச்சு, இனிமே அதை சரி செய்து கொள்கிறோம். இந்த பக்குவத்தோடு ஒரு முதலமைச்சர் இந்தியாவில் அணுகிறாரு, எல்லா பிரச்சனையும் அட்ரஸ் பண்றாரு, எல்லா அரசியலுக்கும் முன் வந்து நிக்கிறாரு. இதை விட ஒரு முதலமைச்சர் ஆக்டிவா இருக்கணும்னு நீங்க எப்படி எதிர்பார்க்கறீங்க? முழுக்க முழுக்க வன்மத்தை வெளிப்படுத்துகிற பேச்சு தான் பிரேமலதாவினுடைய பேச்சு. அதை பிரேமலதா பேசி இருக்க கூடாது. இன்னொரு வார்த்தையை நான் ரொம்ப கனத்த இதயத்தோடு சொல்லணும்னே நினைக்கிறேன் சார். இப்படிப்பட்ட ஒரு பேச்சை பிரேமலதா பேசியதை விஜயகாந்தே மன்னிக்க மாட்டார். நிச்சயமாக நான் சொல்கிறேன், விஜயகாந்தே மன்னிக்க, மனிதநேயம் மிக்கவர் சார் விஜயகாந்த். உடல்நலம் சரியில்லாம ஒருத்தர் போயிட்டாங்கன்னு செய்தி கேள்விப்பட்டா கண்ணீர் வடிக்கக்கூடிய மனிதராக அவர் இருந்திருக்கிறார். அவர் அரசியல்ல எப்படி இருந்தாரு இல்ல அதெல்லாம் வேற. தனிப்பட்ட முறையில் ஒருவர் உடல்நலம் சரியில்லாமல் போனால் அவருடைய இதயம் தாங்காது, துடிதுடித்து போவார். சிகிச்சை எடுத்துக்கிட்டு வந்தார் சார். கலைஞர் இல்ல சார், சமாதியில போய் கலைஞருடைய சமாதியில் அவர் நடந்து கொண்ட அந்த விதம் இருக்குல்ல, கலைஞர் மீது பல விமர்சனத்தை அரசியல் மேடைகளில் முன்வைத்தவர் தான். ஆனா எந்த தலைவரும் கலைஞருக்காக அப்படி வருந்தியதில்லை என்று சொல்லத்தக்க விதத்தில் வருந்தியவர் விஜயகாந்த். நீங்க அதை மறந்துடக்கூடாது. காரணம் என்னன்னா, விஜயகாந்துக்கு உள்ளார்ந்த மனிதநேயம் என்பது எப்போதும் சுடர் விடுகிற சூரியனாகவே இருந்து கொண்டிருந்தது. அதை யாரும் மறுக்கவே முடியாது. அப்படிப்பட்ட தலைவரினுடைய துணைவியாராக
சார், பச்சை குழந்தை மாதிரி அழுதாரு. எனக்கு அந்த காட்சி, அந்த அவர் அழுததை பார்த்து எனக்கு கண் கலங்குச்சு. அதாவது அமெரிக்கால சிகிச்சையில் இருக்கும் போதும் கலைஞர் செத்து போனது நினைச்சு தனக்கு கல்யாணம் பண்ணி வச்சவர் அப்படி இப்படின்லாம் சொல்லி, ஆனால் அப்பயே அவர் கொஞ்சம் உடல் இயலாமையில தான் இருந்தார். கலைஞர் இறந்த போதே விஜயகாந்த் கொஞ்சம் உடல் இயலாமையில தான் இருந்தார். அப்போ குழந்தை மாதிரி அழுதார் அவர். அதுக்கப்புறம் சென்னைக்கு நேராக ஏர்போர்ட்ல இறங்கினோடனே நேராக இங்கே வந்து அங்கேயும் உதடு பிதுங்கி அழுதுனாரு சார். சின்ன குழந்தைங்க இந்த உதடு பிதுங்கி அழுகல, அது மாதிரி அழுதார் விஜயகாந்த்.
ஆமா
அழுதார், நல்ல நினைவு இருக்கு. அதை பார்க்கும்போது நமக்கு கண்ணீர் வரும், அந்த மாதிரி அழுதார். நல்ல நினைவு இருக்கு எனக்கு
சார். இயக்குனர் நடிகராக இருந்த மணிவண்ணனுக்கும் அவருக்கும் பெரிய உறவு இல்லை சார்.
அவரோட எத்தனை படங்கள்ல நடிச்சிருப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்க? நான் ஒரு படத்துல கூட விஜயகாந்தோட மணிவண்ணன் நடிச்சு நான் பார்த்ததில்லை.
இல்ல, அந்த 24 மணி நேரம், அந்த 100வது நாளா 24 மணி நேரத்துல மணிவண்ணன்
உங்களுக்கு மேபி தெரிஞ்சிருந்திருக்கலாம், எனக்கு தெரியல. ஆனா ரொம்ப சொற்பமான படங்கள்ல நடிச்சிருக்க கூடும்.
ஒரு நடிச்சிருக்காரு. 100வது நாள் 24 மணி நேரம் அந்த படத்துல விஜயகாந்த் இது பண்ணிருக்காரு மணிவண்ணன்.
ஆமா, அது கூடுதலாக நடிச்சிருப்பதற்கான வாய்ப்பு பெரிய அளவுல. சத்யராஜோட நிறைய படம் நடிச்சிருக்காரு மணிவண்ணன்.
குறைவுதான், குறைவு. ஆமா.
ஆனா விஜயகாந்தோட ரொம்ப குறைவான படங்கள் நடிச்சிருக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு. மணிவண்ணன் இறந்ததற்கு பிறகு இரண்டாவது நாள் விஜயகாந்த் வந்தார் சார் மணிவண்ணனுடைய வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்து அவருடைய படத்தை பார்த்த விஜயகாந்த், நான் மணிவண்ணனுடைய வீட்டுல இருக்கிறேன், நானு இன்னும் சில பேர்லாம் இருக்கிறாங்க. இருக்கும்போது அவர் படத்துக்கு பூவை போட்டு அண்ணேன்னு கீழே விழுந்தவர் தான் படத்துக்கிட்ட. 15 நிமிடங்கள் குமுறி குமுறி அழுதார் சார் அவரு. நேரடியாகவே நான் பார்த்தேன். ஒரு 3 அடி தொலைவு கூட இல்லை எனக்கும் விஜயகாந்துக்கும். நான் அப்படி நிக்கிறேன், அவர் இந்த பக்கம் அந்த படத்துக்கு மாலையை வச்சுட்டு பூவை போட்டு அண்ணே அப்படின்னு விழுந்தவர் தான். உடல் குலுங்குது. அந்த உடல் எவ்வளவு பெரிய உடல். நீங்க விஜயகாந்த் வந்து ஒரு ஆஜானுபாகுவான தோற்றம்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு பெரிய ஹீரோ சார் அவரு. ரஜினிகாந்தை போல இல்ல அவருடைய உடல் அமைப்பு. ரொம்ப கட்டுமஸ்தான ஆள். அந்த தென் மாவட்டத்துக்கே உண்டான ஒரு அந்த மிடுக்கு அவருடைய உடல்ல இருக்கும். அந்த உடல் குலுங்கி அழுதா எப்படி இருக்கும் நீங்க யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் எதை உணர்த்துதுன்னு சொன்னா, அவருடைய மனிதநேய பண்பு. ஒரு இழப்ப தாங்கிக்கிற சக்தியோ அல்லது ஒருவர் உடல்நலம் சரியில்லாம போயிட்டாங்க அப்படின்னு சொன்னா அதை ஏற்றுக்கொள்கிற மனமும் அவரிடத்துல இருந்ததில்லை. அவருடைய தோற்றத்துக்கும் மனதுக்கும் தொடர்பே கிடையாது சார். ஒரு குழந்தை மாதிரி இருந்திருக்கார் சார் அவரு. நீங்க நான் சொன்ன ரொம்ப அழகான வார்த்தையை நீங்க பயன்படுத்துறீங்க. உடல் நலம் பாதிக்கப்பட்டு சிகிச்சை எடுத்துக்கொண்டு வந்த போது கூட மெரினா கடற்கரையில் குழந்தை போல அழுதார்னு நீங்க சொன்னீங்க. உண்மை அதுதான். ஒரு சிறு குழந்தையை போல கதறி அழுகிற ஒரு மனம் படைத்தவராக விஜயகாந்த். அந்த விஜயகாந்தினுடைய வாழ்க்கை துணையாக இருந்த அவருடைய ஈரத்தில் ஒரு இம்மி அளவு கூட உங்கள்கிட்ட ஈரம் இல்லையே. அவர்கிட்ட இருந்த அந்த மனிதநேய பண்பு உங்களிடத்துல ஒரு கால் பகுதி கூட இல்லையே. நீங்க எப்படிப்பட்ட ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருக்கிறீங்களே. உங்களுடைய கணவர்ங்கிறத கூட விட்டுருவாங்க, உங்க கட்சியினுடைய நிறுவனர், உங்க கட்சியினுடைய தலைவர், உங்கள் கட்சிக்கு ஒரு முகவரியை முகத்தை தேடி தந்தவர், அவரை நீங்க 8 ஆண்டு காலம் என்னவா பார்த்துச்சு தமிழ்நாடு? அது கூடவா அந்த விமர்சனத்தை செய்கிற போது உங்கள் மனநிலையில் வரவில்லை? உங்கள் மனதுக்கு அந்த காட்சிகள் கூடவா தோன்றவில்லை? அவரோடு 8 ஆண்டுகள் கூடவே இருந்திருக்கிறீங்களே நீங்க. மருத்துவமனைக்கு எடுத்துட்டு போயிருக்கிறீங்களா அவரை? வாழ்நாள் இறுதி மூச்சு வரை அவர் கூட இருந்து நீங்க அவருடைய உடல் உபாதைகளை பார்த்திருக்கீங்களா? அப்படிப்பட்டவரை வைத்துக் கொண்டு அரசியல் செய்த நீங்கள் இப்படிப்பட்ட விமர்சனத்தை வச்சிருக்கலாமா? இந்த விமர்சனம் ஏற்புடையதா? அதனால்தான் நான் சொல்றேன், விஜயகாந்தே மன்னிக்க மாட்டார் இந்த விமர்சனத்தை. அப்படிப்பட்ட விமர்சனத்தை ஒரு அரசியல் லாப நஷ்ட கணக்கோடு அவர் செய்திருக்கிறார். உண்மையிலேயே அந்த அம்மா தெரிஞ்சு செஞ்சிச்சா தெரியாம செஞ்சிச்சான்றது நமக்கு தெரியாது சார். ஆனா அந்த அம்மா செய்திருக்கிற விமர்சனம் என்பது சாதாரண விமர்சனம் அல்ல, அருவருக்கத்தக்க விமர்சனம். இனிமேலும் இது போன்றது ஒரு விமர்சனத்தை பிரேமலதா போன்றவர்கள் செய்யக்கூடாது என்பதுதான் நாம் அவர்களுக்கு வைக்க வேண்டிய வேண்டுகோள்.
அதாவது திமுகவை விமர்சனம் செய்ய வேண்டும் என்ற ஒற்றை இலக்குடன் ஒருவருடைய உடல் இயலாமை, அதுவும் அது உண்மையா இருந்தாலும் பரவாயில்ல, அவர் நன்றாக நடமாடி கொண்டிருக்கிறார், அனுதினம் திட்டங்களை தொடங்கி வைத்து பேசி கொண்டிருக்கிறார், டெல்லிக்கு போக போறாரு, நிதி ஆயோக்குக்கு போக மாட்டேன்னு சொல்றாரு.
அப்போ ரியாக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கார் அவர். அவருக்கும் டெல்லிக்கும் இணக்கமான உறவு இல்லைங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்போ அந்த அரசியலை வேகமாக பண்ணிக்கிட்டே இருக்காரு. இன்றைக்கி அவர் சொன்ன உடனே சித்தராமையா அங்கே நீட் எதிர்ப்பு இது பண்ணுறாரு, மம்தா பானர்ஜி நானும் கட் பண்ணலாமான்னு யோசிக்கிறாங்க, ஜார்க்கண்டில் சோரன் ரெடி ஆகிட்டார், நானும் 7 மினிஸ்டர் சீஃப் மினிஸ்டர் வரமாட்டேன்ட்டாங்க. ஸோ இவ்வளோ பெரிய ஒர்க்கை செய்து கொண்டு இருக்கிற ஒரு நபரால் அவரால் பாவம் இயங்கவே முடியலை, அவருக்கு ஒன்றுமே தெரியலை என்று சொல்வது ஒரு உண்மையும் இல்லாத விஷயம் இல்லை. நீங்கள் உண்மையாகவே இருந்தாலும் உடல் இயலாமை குறித்து பேசுவது வேற, அது உண்மையாகவும் இல்லை இல்லை. ஏன்னா அனுதினம் பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம் நம்ம.
சார், வயோதிகம் என்பது எல்லோருக்கும் வரும் சார். வயோதிகம் யாருக்கு வராது? உங்களுக்கு வராதா? எனக்கு வராதா? எல்லாருக்கும் வரும். கை நடுக்குது, அதுக்காகத்தான் பேண்ட் பாக்கெட்டுக்குள்ள கை விட்டுக்கிறதுக்காக அவர் பேண்ட் போட்டு மறைச்சுக்கிறாரு அப்படின்றது எவ்வளவு அருவருப்பான ஒரு செய்தி. இதெல்லாம் எதுன்னா நம்ம இப்படி கூட ஒரு விமர்சனத்தை வைக்கலாம். ஆனா நான் உண்மையிலேயே ரொம்ப கூச்சமா நினைக்கிறேன் அப்படி ஒரு விமர்சனத்தை வைக்கிறதுக்கு. நீங்க சொன்னீங்கல்ல, கண்ணுல இருந்து கண்ணீரா வடிஞ்சுக்கிட்டே இருந்தது விஜயகாந்துக்குன்னு, அதை மறைக்கிறதுக்கு தான் சார் கருப்பு கூலிங் கிளாஸ் போட்டாங்க. அது வெளியில தெரிஞ்சிடக்கூடாதுன்னு. இன்னொன்னு, அவருக்கு
இல்லை அந்த நேரத்தை எல்லாருமே சொன்னாங்க அதை. நீங்க சொல்லலை நாகரிகம் கருதி, பட் அந்த நேரத்திலேயே பலரும் சொல்லிட்டாங்க அதை.
அது மட்டும் இல்லாம அவர் கண்ணாடி இல்லாம இருந்தா அவர் கண் வந்து மேல போய் அப்படி சொருகிறது போன்ற ஒரு பார்வை அவர் இடத்துல இருந்தது. அவரால அந்த விழித்திரை வந்து நேரடியாக வைத்து ஒரு பார்வையை செலுத்த முடியாத உடல் ரீதியான உபாதை அவருக்கு இருந்தது. அது பார்க்கறதுக்கே கொஞ்சம் விகாரமா தெரியும். அந்த தோற்றத்தை மக்கள் எப்படி பார்த்திருக்கிறாங்க, அந்த கண்களை எப்படி பார்த்திருக்கிறாங்க, இதெல்லாம் வந்து அந்த மக்களுக்கு வேறு விதமான ஒரு சங்கடத்தை தந்துடக்கூடாது, அவருடைய தோற்ற பொலிவுல எந்த மாற்றமும் இருந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் அந்த கண்ணாடி. இதெல்லாம் செஞ்சவங்க நீங்க. நீங்க செஞ்சதுனால அந்த பார்வை உங்களுக்கு இன்னொருத்தர் மீது வருதுன்றதுக்காக நான் இதை சொல்றேன். நீங்க அந்த கண்ணு தெரியக்கூடாதுன்னு கண்ணாடியை போட்டு மறைச்சிட்டு இருந்ததுனால கை நடுக்கம் தெரியக்கூடாதுன்னு சொல்லி அவர் வந்து பாக்கெட்டுக்குள்ள, சார் அவர் எப்போதுமே தன்னுடைய உடல் நிலையை மறைத்து கொண்ட தலைவராக இருந்ததே இல்லை. நான் வெளிப்படையா சொல்றேன். அந்த அம்மா கூட ஏன் வந்து யாரையும் பாக்குறதுக்கு அனுமதிக்காம இருந்தது அப்போலோ மருத்துவமனையிலன்னு சொன்னா, அந்த அம்மா ஒரு கரிஸ்மேட்டிக் லீடராகவே எப்பவுமே இருந்தது சார். சினிமா துறையிலிருந்து வந்த காரணத்தாலோ என்னவோ எனக்கு தெரியாது, ஒரு கரிஸ்மேட்டிக் லீடராகவே அந்த அம்மாவை பார்த்தவர்கள் அந்த பழைய உடல் நலம் இல்லாம, தலையெல்லாம் ஒழுங்கா வாராம, அந்த மேக்கப் இல்லாம, அந்த முகப்பொலிவு இல்லாம இருக்கிற தோற்றத்தை தன்னுடைய தொண்டர்கள் பாத்திரக்கூடாதுன்னு நினைச்சாங்க அந்த அம்மா. அதனாலதான் ஆமா, ஹாஸ்பிட்டல் ட்ரெஸ்.
ஹாஸ்பிட்டல் ட்ரெஸ், நோயாளிக்கான உடை.
ஆமா ஆமா, அதெல்லாம் பாத்திரக்கூடாதுன்னு நினைச்சாங்க. பின்னால வெற்றிவேல் ஒரு வீடியோ வெளியிட்டாரு.
ஆமா ஆமா, வெற்ற வெளியே ஜூஸ் குடிக்கிற மாதிரி, ஜூஸ் குடிக்கிற மாதிரி.
பல அதிமுக, ஆமா, பல அதிமுக தொண்டர்களுடைய இதய கதவுகளை அந்த காணொளி வந்து அடித்து நொறுக்குச்சுன்னு தான் சொல்லணும். நான் நூற்றுக்கணக்கான அதிமுக தொண்டர்கள் அந்த நேரத்துல எனக்கு நேரடியா தொடர்புடையவர்கள் கதறி எழுத காட்சியை நான் பார்த்திருக்கேன். ஏன்னா உணர்வு பூர்வமான தொண்டர்கள் சார் அவங்க. அந்த அம்மா இப்படி இருக்கிற காட்சி, எங்க அம்மா இப்படி இல்லாம இருந்தாங்கன்னு கதறி அழுதான் தொண்டன். அந்த தொண்டனுக்கு அப்படி ஒரு மனவழியை கொடுத்துடக்கூடாதுன்னு தான் அந்த அம்மா தன்னை அப்படி காட்டிக்கிறதுக்கு விருப்பப்படவே இல்லை. ஆனா தன்னை எப்போதுமே அப்படியெல்லாம் ஒரு ஆதர்ச தோற்றத்தில் அல்லது ஒரு ஹீரோயிசமான மனிதராக காட்டிக்கொள்ள விரும்பாதவர். அப்படி இருந்தாருன்னா ஆளுநர் மாளிகைக்கு சட்டையை கிழிச்சிட்டாங்கன்னு ஏன் சார் போறாரு அவரு? யாராவது ஒரு தலைவர் அப்படி போயிருக்கிறாங்களா? அவருக்கு அந்த எண்ணம் இல்லை. தன்னை ஒரு ஹீரோவா காட்டிக்கணும், தன்னுடைய தோற்றத்தில் ஒரு மாற்றம் ஏற்பட்டா அது தனக்கு ஒரு இழுக்கு, தனக்கு ஒரு அவமானம்னு கருதுற. சட்டமன்றத்தில் ஒரு ஜனநாயகம் படுகொலை செய்யப்பட்டிருக்கு, இந்த பாருங்க என்னை இந்த அளவுக்கு இழிவுபடுத்தி இருக்கிறாங்க, என்னை இந்த அளவுக்கு காயப்படுத்தி இருக்கிறாங்கன்னு கிழிஞ்ச சட்டையோட போனார் சார் ஆளுநர் மாளிகைக்கு அவரு. அவர் ஏன் சார் தன்னுடைய தோற்றத்தை மறைச்சிக்க போறாரு? இன்னொன்று, நீங்க அந்த பெரிய பேய்மலை பெருவெள்ளம் வந்தது இல்ல அந்த டிசம்பர் மாதத்துல சென்னையில, அப்ப அவர் பார்வையிட்டுக்கிட்டே போறார் சார். சிகப்பு கலர் ஜீப் எனக்கு நல்லா நினைவுல இருக்கு. காலில் அந்த பூட்ஸ் அணிஞ்சிருக்கிறாரு. கீழே இறங்கும் போது இடறி விழுறதுக்கு போயிட்டார் சார். அதிகாரிகள் போய் தாங்கி பிடிச்சிட்டாங்க. அவருக்கு உடல் நலம் உண்மையிலேயே சரியில்லாமல் கூட காய்ச்சலாக இருந்திருக்கலாம், அல்லது சாதாரண உடல் நலம் சரியில்லாமல் கூட இருந்திருக்கலாம். அதை கூட அவர் மறைக்கலையே. நான் உடல் நலம் சரியில்லை அதனால ஓய்வுல எடுக்கிறேன் அப்படின்னு. அந்த அம்மா போயிடும் 6 மாசம் கொடநாடு எஸ்டேட்டுக்கு போயிடும். 6 மாசம் வீட்லயே இருக்கும், யாரையுமே சந்திக்காது போயஸ் கார்டன் இல்லத்துல. இப்படிப்பட்ட தலைவர்கள் எல்லாம் இந்த நாடு பார்த்திருக்கு. ஆனாலும் கூட அந்த பெருமழை வெள்ளம் வந்தபோது அவர் வீதிக்கு வந்தார் சார். தன்னுடைய உடல் நலத்தை மறைச்சு கொள்ளணும்னு அவர் நினைச்சதில்லை. அதற்காக நான் அதை சொல்றேன். அவரை உயர்த்தி பேச வேண்டும் என்பதற்காக அல்ல. அந்த தலைவர் எப்போதும் தன்னுடைய உடல் நலத்தை வெளியில் காட்டிக் கொள்வதற்கு தயங்காத தலைவராக இருந்திருக்கிறார்.
கொரோனா கோயம்புத்தூர் வார்டுக்கு போனாரு.
அப்படிப்பட்ட தலைவர் மீது நீங்க ஒரு விமர்சனத்தை வைக்கிறீங்களே, குறைஞ்சபட்சம் ஒரு அரசியல் நேர்மைன்னு கூட விட்டுருவோம் சார். அரசியல் நேர்மையெல்லாம் இல்லை இப்ப, அதெல்லாம் விட்டுருவோம். அப்படி இருந்தா பிரேமலதா இப்படிப்பட்ட பேச்சுக்கள் பேசி இருக்கவே மாட்டாரு. ஒரு தனி மனித அறம் கூடவா இல்லாமல் போய்விட்டது இப்படிப்பட்ட விமர்சனத்தை வைப்பதற்கு? விஜயகாந்துக்கும் நமக்கு என்ன சார் உறவு? விஜயகாந்தால் நேரடியாக பயன்பெற்றிருக்கிறோமா? இல்ல. விஜயகாந்த் எங்க தொகுதியில சட்டமன்ற உறுப்பினராக கூட இருந்ததில்லை. விஜயகாந்தால என்ன பயன் இருக்கு? ஆனாலும் விஜயகாந்த் என்கிற அந்த பிம்பம் ஒரு சிதைவுக்கு உள்ளாகிற போது நமக்கு மனசுக்குள்ள ஒரு வருத்தம் வருது இல்ல, ஆஹா இப்படிப்பட்ட மனிதன் இந்த மாதிரி ஆயிருக்காருயா, ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்ஸ் இருக்குல்ல. இது ஒரு சாதாரண மனிதனுக்கு உண்டான இயல்பு சார். இந்த இயல்புக்கு கூட மாறாக பிரேமலதா பேசி இருக்கிறாரே என்று நினைக்கிற போதுதான் உண்மையிலேயே, அதனால்தான் நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், விஜயகாந்தினுடைய வாழ்வினையராக இருந்து அவர் இதை பேசி இருக்க கூடாது. வேறு யாராவது இருந்து பேசியிருந்தா கூட பரவாயில்ல.
விஜயகாந்தோடு இருந்து அப்படிப்பட்ட மனிதநேயமிக்க மனிதரோடு வாழ்ந்து நீங்கள் இப்படிப்பட்ட கருத்தை பேசியிருப்பதை விஜயகாந்தே மன்னிக்க மாட்டார் என்பதை மீண்டும் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன்.
கண்டிப்பாக பிரேமலதா அவர்கள் வைத்த இந்த விமர்சனத்தை அவரது வாழ்க்கையிலிருந்தும் அவருடைய அனுபவத்திலிருந்துமே சுட்டிக்காட்டி நீங்கள் இப்படி பேசலாமான்னு சொல்லியிருக்கீங்க. விஜயகாந்தினுடைய அந்த காலகட்டங்களில் தனி மனித நாகரிகம் கருதி யாரும் அதை விமர்சிக்கலை, ஏன் இப்படி இவரை கொண்டு வரீங்கன்னு. ஆனால் ஒரு திரைப்பட இயக்குனர் பாண்டியராஜ் என்பவர் இவரை எங்களால் இப்படி பார்க்க முடியலை, அவரை தயவுசெய்து வெளியே கூட்டி வராதீங்கன்னு ஒரு முறை விமர்சனம் பண்ணது எனக்கு நல்லா நினைவு இருக்குது. விமர்சனம் பண்ண ஒரு வேண்டுகோளாக வச்சார். உடனே பிரேமலதா எங்களுக்கு தெரியும் கேப்டனை எனக்கு மேலே உனக்கு பாசம் அதிகமாங்கிற மாதிரிலாம் அவர் பதில் கொடுத்தாங்க. அது அது முடிஞ்சு போச்சு. இருந்தாலும் முதலமைச்சர் இப்படி பேசியிருப்பதை நம்ம எப்படி புரிந்து கொள்ள வேண்டும், இப்படியெல்லாம் உடல்நிலை குறித்து பேசலாமா என்பதை அவரது அரசியல் அனுபவத்திலிருந்தே ரொம்ப விரிவாக எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
நன்றி.